வணக்கம். நான் என் குடும்பம் எல்லாம் ஒரு கோயில் விட மாட்டோங்க. எல்லா கிழமையும் செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை எல்லா கிழமையும் எல்லா கோயிலுக்கும் அதெல்லாம் போயிடுவோங்க. அங்கேருந்து அந்த எல்லா ஸ்டேட்டில் இருக்க விசேஷமான கோயில் எல்லாத்துக்குமே நாங்கள் போயிடுவோங்க. பயங்கர தெய்வ பக்தியான குடும்பங்க என் குடும்பம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஒரு சிலர் நிறைய பேர் இப்படி ஆளுகள்லாம் பார்க்க முடியுது. கடவுள் இருக்கா இல்லையா? கோயிலுக்கு போகிறீங்க, உங்களுக்கு சாமி நல்லது பண்ணுமா பண்ணாதா? இல்லை உங்களுக்கு நடக்க இருக்க கெடுதலை தடுக்குமா தடுக்காதா? இதை எப்படி வந்து புரிஞ்சுக்கிறது? அதாவதுங்க, எல்லா ஊர்லேயுமே, அதாவது நம்ம தமிழ்நாடுன்னெலாம் சொல்ல வரலங்க, உலகத்தில் எல்லா இடத்துலையுமேங்க ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டருக்கு ஒரு 5 கோயிலாவது இருக்குதுங்க. 5 கோயிலாவது ஒரு 5 கிலோமீட்டருக்கு இருக்குது. ஆனால் எல்லா இடத்துலையும் என்னெல்லாம் வந்து கெடுதல் நடக்கணுமோ, அதாவது ஜீர்ணிக்க முடியாத மாதிரி பாலியல் தொந்தரவுகள், கொலை, கொள்ளை, கொள்ளை இப்படி எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. அப்போ அந்த 5 கிலோமீட்டருக்கு இருக்க 5 கோவிலில் இருக்க சாமி என்ன பண்ணுது? எதையாவது தடுக்குதா? சரி, அதை விடுங்க. இந்த பக்கத்தில் ஒரு நாட்டில் லட்சக்கணக்கான பேர், பெண்கள்லாம் வார்த்தையில் சொல்ல முடியாதுங்க, அவ்வளவு கொடுமையாக கொல்லப்பட்டாங்க, கொடுமைப்படுத்தி கொல்லப்பட்டாங்க பக்கத்தில் ஒரு நாட்டில். அப்போ கடவுள் எங்கே போச்சு? அவங்க யாருமே சாமி கும்பிடாதவங்களா? ஒரு சிலர் என்ன சொல்லுவான், பதிலே தெரியாமல் கர்மான்னுவான். என்னங்க அவருக்கு இப்படி நடக்குது? இல்லைங்க அவர் கர்மாங்க. கர்மாவா? அவர் ஈ எறும்பு கூட கெட்டது நினைக்காதவருங்க, நல்ல மனுஷங்கன்னு நான் உடனே பெல்ட் அடிப்பான். அட முன்னோர்கள் செஞ்ச பாவங்கன்னுவான். ஏண்டா முன்னோர் செஞ்சதா? அதாவது எவன் தப்பு பண்ணானோ தண்டனை அவனுக்கு தானே கொடுக்கணும். இப்படி ஏட்டிக்கு போட்டே எகனைக்கு போனே இடத்தையாவது ஒரு பதிலை சொல்லிட்டு இது பண்ணி விட்டு போயிடுவான். ஏங்க எல்லாரும் கோயிலுக்கு போறீங்க, உங்க மனசுல இருக்கிற யாராவது கோயிலுக்கு போயிட்டு கம்முன்னு சாமி அப்படி பார்த்துட்டு ரைட் அப்படின்ட்டு வந்துடுறீங்களா? போய் ஏதாவது ஒன்று என்கிட்ட இருக்கிறது இல்லாமல் போயிடக்கூடாது சாமி, நான் சேர்த்து வச்ச சொத்து அழியாமல் இருக்கணும். இல்லை ஒன்றுமே இல்லாமல் இருக்கேன், எனக்கு சொத்து பத்து வேணும். இல்லை ஏதாவது ஒன்று வேணும்னு கேட்டு தானே போகிறீங்க. ஒன்று இருக்கிறத போயிடக்கூடாதுன்னு கேட்டு போகிறீங்க, இல்லை புதுசாக ஏதாவது வேணும்னு கேட்டு போகிறீங்க. இப்போ ஏதோ ஒன்றை வந்து சொல்லிட்டு வந்துடுறீங்க, உங்கள் மனசில் இருக்க பாரம் குறைஞ்சிருது, அதனால உங்களுக்கு பெட்டராக ஃபீல் பண்ணுறீங்க, அவ்வளோதான்.
மனிதனுடைய வாழ்க்கை நீங்க செய்யற நன்மை தீமைய பொறுத்தாங்க இருக்குது. கடவுள் உங்களுக்கு எந்த நல்லதும் பண்ணாதுங்க. கடவுள் உங்களுக்கு நடக்க இருக்க கெடுதலையும் தடுக்காதுங்க. அப்படிலாம் நினைச்சதீங்கன்னா அது தவறுங்க. கெடுதல் நான்லாம் சொன்னேன் எத்தனையோ இடத்துல. ஏன் தடுக்கல? இப்படிலாம் ஒண்ணும் பண்ணாதுங்க. நீங்க என்ன கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா, மனுஷன்ட்ட சொன்னீங்கன்னா உங்கள ஊரெல்லாம் சொல்லி கிண்டல் பண்ணுவான். அதனால மனுஷன்ட்ட உங்க பாரத்த எல்லாத்தையுமே சொல்ல முடியாது. குறைய இந்த மாரி வருத்தத்த சொல்ல முடியாது. கோயில்ல போய் சொன்னீங்கன்னா, சாமி ரிப்ளை பண்ணாது. உங்களுக்கு ஒண்ணும் பண்ணாது. நீங்க பாட்டுக்கு சொன்னோனே சாமிட்ட சொல்லிட்டோம். நம்ம நிம்மதி ஆயிட்டோம். நம்ம நெனைச்சது நடந்துரும். அப்படின்னு ஒரு கம்ஃபர்ட்டா ஃபீல் பண்ணி வந்துர்றீங்க. அவ்வளோதான். ஆனா, உண்மை என்னன்னா, நீங்க அடுத்தவங்களுக்கு அதாவது ஒரு பேப்பர்ல நீங்க என்ன நன்மைன்னு எழுதி உங்க முகத்த பார்த்து காட்டுங்க. உங்களுக்கு நேரா தான் அது தெரியும். பேப்பர்ல நீங்க எழுதி அப்படி பாருங்க. நன்மை. அதுதான் கண்ணாடி மாரின்னு சொல்லுவாங்க. தீமைன்னு எழுதி அப்படியே படிச்சு பாருங்க. அது உங்கள பார்த்து தான் தீமைன்னு காட்டும். நீங்க செய்ற விஷயங்கள் நீங்க நடந்துக்கிறது தான். நீங்க அடுத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணாம, யாரையும் தொந்தரவு பண்ணாம நீங்க பாட்டுக்கு வாழ்ந்தாலே, உங்க குடும்பத்தில எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்தவங்களுக்கு நீங்க கெடுதல் பண்ணீங்கன்னா, நீங்க கெட்டு தான் போவீங்க. வாழ்க்கையில முடிஞ்சா அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணுங்க. இல்ல பேசாம இருந்துருங்க. இத தாண்டி வேல பார்க்குற இடத்துல அவன கெடுத்தா தான் நம்ம அந்த பதவிக்கு வர முடியும். இவன போட்டு குடுக்குறது, 4 பேருக்கு கெடுதல் பண்றது, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கெடுதல் பண்றது, சொந்தக்காரனுக்கு கெடுதல் பண்றது, இப்படி கெடுதல் நீங்க பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, நீங்க பண்றது தான் உங்களுக்கு. பேப்பர்ல எழுதி முகத்த பார்க்குற மாரி தான், கண்ணாடி மாரி தான் உங்களுக்கு வாழ்க்கையே. இது இயற்கையான விஷயம். நீங்க நல்லா இருக்கணும்னா, யாருக்கும் கெடுதல் பண்ணக்கூடாது ஃபர்ஸ்ட்டு. 2வது முடிஞ்சா அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணுங்க. உங்களுக்கு யாராவது கெடுதல் பண்றானா, கெடுதல் பண்றவன வந்து கடந்து போயிறாதீங்க. அவன் திரும்ப திரும்ப உங்களுக்கு கெடுதல் பண்ணிட்டே இருப்பான். அவன் எப்போ உங்களுக்கு என்னென்ன கெடுதல் பண்றான்னு நீங்க வாட்ச் பண்ணிட்டே இருக்கிறது ஒரு வேலையா இருக்கும். அது போக அவன் கெட்டவன் வந்து இன்னும் வேற யாருக்காவது அடுத்து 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 அடுத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணிட்டே இருப்பான். இவன உடக்கூடாது. உங்களுக்கு இவன் திரும்ப திரும்ப பண்றத இவன வந்து கடந்து போனீங்கன்னா, திரும்ப திரும்ப பண்ணிட்டே இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? இவன் வாழ்க்கையில கனவுல கூட யாருக்கும் கெடுதல் பண்ணாம இருக்கிறதுக்கு அவன என்ன பண்ணணுமோ பண்ணி கடந்து போங்க. முடிந்தால் 4 பேருக்கு நல்லது பண்ணுங்க. உங்கனால என்ன காசு பணம் தான் இல்ல. அடுத்தவங்களுக்கு நன்மை செய்யறதுக்கு 1000 வழி இருக்கு. முடிந்தால் அடுத்தவர்களுக்கு நல்லது செய்யுங்க. கோவில்ல போய் எத போடுறதா இருந்தாலும், கோவில்ல போடுற காச 4 பேர் இல்லாதவங்க, சாப்பாட்டுக்கு இல்லாதவங்க, கல்வி வசதி இல்லாதவங்க, மருத்துவ வசதி இல்லாம கஷ்டப்படுறவங்க, இந்த மாரி மனிதர்களுக்கு கொடுத்து உதவுங்கங்க. உயிரினங்கள் எத்தனையோ உயிரினம் மனுஷனுக்கு கொடுக்க முடியலையா? எத்தனையோ உயிரினம் இருக்கு. நாய் இருக்கு, மாடு இருக்கு, ஆடு இருக்கு. நம்ம எத்தனையோ இடத்துல பார்க்குறோம். அதுக்கு ஏதாவது வாங்கி குடுங்க.
அதாவது தெய்வ நம்பிக்கை வந்து பரவால்ல. நல்லது தான் போங்க கும்பிடுங்க. ஆனா, உயிரினம் உயிரோட இருக்கிறவங்களுக்கு உங்கனால என்னெல்லாம் உதவி பண்ண முடியுமோ முடிந்தால் பண்ணுங்கள். இல்லை யாருக்கும் கெடுதல் பண்ணாம வாழுங்க நண்பர்களே. நன்றி.